Hi friends, Pandiyan Store serial new promo என்னென்ன பார்க்கலாம். செந்திலும் மீனாவும் வீட்டுக்கு வராங்க. ஏண்டா சொன்ன வேலையெல்லாம் ஒழுங்கா உன்னால் செய்ய முடியலன்னா என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, அதுக்கு எதுக்கு நான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், அப்படி என்னடா சொத்தை சொல்லுது முன்னுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக செந்தில பிடிச்சி திட்டுறாங்க. மாமா அவர் கடைசி வரைக்கும் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அந்த வேலையை தான் செஞ்சார். நான் தான் எங்கேயும் போலியே, ஒரு டைம் பீச்சுக்கு மட்டும் போயிட்டு வரலான்னு கூட்டிகிட்டு போனேன். நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் மீனா, ஆனால் நீ எந்த வேலைக்காக போனியோ அதை மட்டும் செய்ய வேண்டியது தானே. நாங்கள் எது செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கீங்க. எங்கள் சின்ன பசங்க இதில் போயிட்டு வர்றதுல என்ன தப்பு இருக்குது? அவங்க எங்கே போகிறாங்க வராங்க, ஏதோ போன இடத்துல சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க, போயிட்டு வந்தாங்க, போனது தப்பு இல்லை. நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு போக வேண்டியது தானே. மாமா நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே நைட் ஆயிடுது, எங்களால் நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியல, அந்த அளவுக்கு வேலை வச்சிங்க, எங்களால் சந்தோஷமாக இருக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வெளியில் போனது வந்தது எல்லாம் தங்கமயில் தான் சொன்னான். தங்கமயில் மட்டும் சொல்லாமல் இருந்தால் இந்த விஷயம் எனக்கு தெரியாமே போயிருக்குல்ல, அப்போ இந்த வீட்டில் நான் ஒரு முட்டாளாக இருக்கல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க பாண்டியன். அதெல்லாம் கேட்டுட்டு மீனா செமையாக கோவப்படுறாங்க. எல்லாமே உன்னோட வேலையை தானே அப்படின்னு சொல்லிட்டு செமையாக டென்ஷன் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ.